கும்பகோணத்தில் 12 கோடி ரூபாய் நகைகள் வந்தது எப்படி? சோதனை நடத்தியது எங்கு? பரபரப்பு காட்சிகள் நேரடியாக. சென்னையிலிருந்து kumbakonam Mayiladuthurai பகுதிக்கு ஒரு வேன் இன்று தங்க நகைகளுடன் வந்தது. இதனை தேர்தல் பறக்கும் படையினர் கண்டுபிடித்து அதனை கும்பகோணத்தில் உள்ள கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த வாகனம் இங்கு நிறுத்தப்பட்டு அதில் நகைகள் உள்ளதா, வேறு என்னென்ன உள்ளது என்பதை கோட்டாட்சியர் பூர்ணிமா தலைமையில் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அந்த பரபரப்பு காட்சிகள் இப்போது உங்களுக்காக. இந்த வாகனத்தில் தங்க நகைகள் எவ்வளவு உள்ளது, மதிப்பு எவ்வளவு என்பதை கோட்டாட்சியர் ஆய்வு செய்தார். ஆய்வில் தங்க நகைகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. சோதனைக்கு பின் நகைகள் எங்கெங்கு செல்கிறது என்பதற்கான ஆதாரம் இருந்ததால் அந்த வாகனம் சோதனைக்கு பின் அனுப்பப்பட்டது. இதனால் 2 மணி நேரம் கோட்டாட்சியர் அலுவலகம் பரபரப்புடன் காணப்பட்டது.